வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். அதிமுகவோட முன்னாள் பொதுச் செயலாளர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இறந்து இன்னையோட 8 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டுமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய எழுச்சி அதிமுக காரங்க கிட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சி. இன்னைக்கு அம்மாவுடைய சமாதியை நோக்கி சாறை சாறையா படையெடுத்து வந்திருக்காங்க. அவ்வளோ பெரிய கூட்டம் இன்னைக்கு, அவ்வளோ பெரிய டிராஃபிக் ஜாம் ஆயிருக்குது. ஏன்னா அம்மா மேல இன்னைக்கு மக்கள் கொண்டிருக்கிற அந்த பாசம் அது இந்த ஆண்டு வந்து அருமையா தெரியுது. ஏன் அப்படின்னா கடந்த 2-3 ஆண்டுகளாக அந்த புது ஆட்சி வந்திருந்தது. அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கான அந்த கொரோனா அந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் இருந்ததுனால அது பெருசாக மக்கள் பார்க்கல. ஆனால் வரும் ஆண்டு வந்து தேர்தல் நடக்க இருக்கிறதுனால எப்படி பாடு பார்த்தாவது எம்ஜிஆர் உருவாக்கி கட்டி காத்து அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன பாடுபட்டு இந்த ஆட்சி அமைச்சாங்களோ அதை கொண்டு வந்துடணும் 2026 அப்படின்ற அந்த ஆர்வம் இந்த மக்கள்கிட்ட தெரியுது. அதனோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு அம்மா கிட்ட அந்த அஞ்சலியை செலுத்துறதுக்கு நேரில் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இன்னும் லட்சோப லட்சம் மக்கள் வந்து நேரில் வர முடியல. ஆனால் அவங்களுடைய வருத்தம் இருக்குது, அதிமுக ஆட்சி அமையணும் அப்படின்றது. இதை பற்றி நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு அண்ணன் பஷீர் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க.
ஆற்றலான பேச்சு, கம்பீரமான ஆளுமை என தனக்கென தனி
அவரை நம்ம வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முத்திரை பதித்து எண்ணிலடங்கா திட்டங்கள்.
அண்ணா, இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த 8 ஆண்டுகள்ல இந்த ஆண்டு மிகப்பெரிய எழுச்சியா மக்கள் சாறை சாறையா அம்மாவோட சமாதி நோக்கி வர்றாங்க. அது நீங்க உங்க பார்வையில எப்படி பாக்குறீங்க?
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
அம்மாவுடைய செயல்பாடும் அவங்க மேல உள்ள ஒரு அன்பின் காரணமாக தான் மக்கள் வந்து படையெடுத்து அங்க மெரினாவில் குவிஞ்சு இருக்காங்க. காரணம் இன்னொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ உள்ள ஆட்சி ஒரு திருப்திகரமா இல்லை அப்படின்றத ஒரு வெளிப்பாடாகவும் நம்ம ஒரு பக்கம் பார்க்கலாம். இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு நல்ல ஆட்சி வரணும் அப்படின்றதுனாலையும் திரு எடப்பாடி அவர்களின் உடைய தொடர்ந்து சில போராட்டங்கள், களத்துல இறங்கி வேலை செய்யற விஷயங்கள் எல்லாமே வந்து இனி வரும் காலங்களில் வர்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமையணும் அப்படின்றது அம்மாவின் காலடியில போய் விழுந்து வணங்கி அதுக்கான முயற்சிகளை செய்யறதுக்கு தொண்டர்கள் ரொம்ப ஆவலுடன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரையே பெரிய கூட்டம், எதிர்பாராத கூட்டம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டும் அதிகமான கூட்டங்களை பார்க்க முடியுது. இதுல இருந்து அடுத்த அதிமுகவின் ஆட்சி கண்டிப்பாக மலரும் அப்படிங்கிறதுல எந்த எல்லளவும் சந்தேகம் இல்லை
இதுல
அப்படிங்கிறது தான் காமிக்கிறது.
இப்போ எடப்பாடியாருமே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு என்னென்ன சோதனைகள் நடந்துச்சோ, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் இறந்த உடனே கட்சி சின்னம் முடக்கப்பட்டுச்சு, ரெட்டலை சின்னம் முடக்கப்பட்டுச்சு, பொதுச் செயலாளராக அவங்கள வந்து தொடர்றதுல பிரச்சனை இருந்துச்சு. அதே மாதிரி தான் எடப்பாடியாரும் அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு. கட்சி சின்னம் முடக்கப்பட்டுச்சு, அடுத்து அவர் தொடருவதற்கான பிரச்சனைகள், பொதுச் செயலாளர் ஆகிறதுல பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் சால்வ் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளராக வந்துட்டார். அதே மாதிரி அந்த திமுக ஆட்சி எதிர்த்து அவங்க போராடும் போது என்னென்ன கேஸு அந்த மாதிரிலாம் அவர் ஃபேஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இவருக்குமான அந்த கேஸ் ஃபைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இரண்டுமே அந்த சிமிலாரிட்டி. ஸோ இதில் எப்படி மக்கள் வந்து தானாக முன் வந்து அம்மா தலைமையில் அதிமுகவை அரியணையில் உட்கார வச்சாங்களோ அது மாதிரி எடப்பாடியார் தலைமையிலையும் மக்களை கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறதுக்கான அந்த நிகழ்வுகளா பார்க்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. எம்ஜிஆர் 1977ல முதலமைச்சர் பதவியேற்று அதிலிருந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 87 வரையும் அவர் எப்போது இறக்குற வரையும் அவரை தவிர வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகளே தமிழக மக்கள் ஏற்படுத்தி கொடுக்கல. ஏன்னா அவருடைய ஆளுமை, அவருடைய மக்கள் உள்ள செல்வாக்கு, மக்களுக்கிட்ட இருந்த ஒரு நல்ல எண்ணம். அதனால எம்ஜிஆருக்கு அடுத்து ஜெயலலிதா அந்த பதவிக்கு வர்றது அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 1982ல ஜெயலலிதா அம்மையார் கொள்கை பரப்பு செயலராக பதவி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறமா கட்சியில சில இடர்பாடுகள் ஏற்பட்டு அதுக்கான உழைச்சி கட்சியை ரெண்டா உடையிற போது இவங்களுடைய தனி மெஜாரிட்டியும் தனியுடைய செல்வாக்குலையும் கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 27 சீட்டு பிடிச்சாங்க. அன்னைக்கு 1989ல நடந்த தேர்தலில் 27 சீட்டு பிடிச்சாங்க. 27 சீட்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இத்தனைக்கும் எம்ஜிஆர் மறைஞ்சு 2 வருஷம் பொறுத்து நடக்கக்கூடிய தேர்தல். அந்த 2 வருஷத்துல நடந்த இடைப்பட்டத்துல நிறைய குழப்பங்கள், நிறைய இடர்பாடுகள், அவங்களுக்கு ஏற்பட்ட சில மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் தாண்டி மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு பெற்று அந்த இடத்த பிடிச்சி முதலமைச்சர் ஆனாங்க. அதிலிருந்து தொடர்ந்து 6 முறை முதலமைச்சராக இருந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இதுவரையும் ஒரு பெண் முதலமைச்சர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான். வேற யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதில் ஒரு பெரிய தமிழ்நாட்டில் சாதாரண பெண்களை வந்து முன்னுரிமை கொடுத்து ஒரு பதவியில் அமைக்கிறதுன்றது நடக்காத விஷயம். அப்படி இருந்தும் தமிழக மக்கள்கிட்ட அவங்களுடைய மனதில் இடம் பிடிச்சி ஒரு செல்வாக்கான ஒரு அரசியல் கட்டமைப்பு வச்சு ஒரு எல்லாரும் சொல்லுவாங்க ஜெயலலிதா ஒரு ஆளுமை அப்படின்றது ஒரு மிலிட்ரிக்கு சமமான ஒரு ஆளுமை. ஒரு மிலிட்ரி எப்படி நடத்துவாங்களோ அந்த அளவுக்கு கட்டுக்கோப்போட நேர்மையோட செயல்பட்டதன் விதமாக கடைசி வரையும் அவங்க 2016 வரையும் முதலமைச்சர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. நடுவில் சில தோல்விகள் வந்தாலும் முயற்சித்து திருப்பி வெற்றி பெற்று 2016 வரையும் முதலமைச்சருக்கான செயல்பாடுகளும் இருந்தது. அதே செயல்பாடுடன் தொடர்ந்து அண்ணன் பழனிசாமி அவர்களின் தொடர்ந்து அது பாதைகளை பயணித்து எம்ஜிஆர் அன்னைக்கு விட்டு செல்லும் போது தமிழ்நாட்டினுடைய நிலைமை எப்படி இருந்தது, அதில் உள்ள நிறைய சூழ்ச்சிகள், அதிலிருந்து கட்சி பிளவுபட்டது, அமைச்சர்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் தாவுனது, இது எல்லாத்தையும் கடந்து ஜெயலலிதா அம்மையார் எப்படி அந்த கட்சியை கட்டுக்கோப்போடு கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இந்த சூழ்நிலையிலையும் திரு எடப்பாடி ஐயா அவர்கள் சிறப்பாக பயணித்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அடுத்த முதல்வராக அவரை காண மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றது எல்லாரும் அறிந்த உண்மை. என்னுடைய அவாவும் அதுதான்.
அருமையா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா அம்மாவுடைய அந்த நினைவு நாளில் நம்மளும் அந்த 2026ல அதிமுகவோட ஆட்சி அமைவதற்கு அம்மாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறது அவங்க செலுத்துகிற அஞ்சலியாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி அண்ணா.